Hanumath ஜெயந்திக்காக ஹனுமன் பற்றிய ஒரு கவிதை. ஹனுமன் ஆஞ்சநேயர் பெருமை ஆனவரை பாடிட ஆனை முகனை வணங்கி அனுமதி வேண்டினேன். ஆஞ்சநேயர் பெருமை ஆனவரை பாடிட ஆனை முகனை வணங்கி அனுமதி வேண்டினேன். அஞ்சனை மைந்தன் அனுமன் அசகாய சூரன். அஞ்சனை மைந்தன் அனுமன் அசகாய சூரன். கடலை தாண்டியே அனுமன் கணையாழி தந்தவன். கடலை தாண்டியே அனுமன் கணையாழி தந்தவன். கலியுக தெய்வம் அனுமன் கண்டேன் சீதையை என்றனன். கலியுக தெய்வம் அனுமன் கண்டேன் சீதையை என்றனன். சமர்த்த வீரன் அனுமன் சஞ்சீவி கொணர்ந்தனன். சமர்த்த வீரன் அனுமன் சஞ்சீவி கொணர்ந்தனன். சிரஞ்சீவி ஆனனன் அனுமன் சுக்ரீவன் தோழன். சிரஞ்சீவி ஆனனன் அனுமன் சுக்ரீவன் தோழன். சுந்தரகாண்ட நாயகன் அனுமன் சுபங்கள் நல்குபவன். சுந்தரகாண்ட நாயகன் அனுமன் சுபங்கள் நல்குபவன். சூடாமணி பெற்ற அனுமன் நித்திய சுந்தரன். சூடாமணி பெற்ற அனுமன் நித்திய சுந்தரன். பக்த வினீதன் அனுமன் பரதனை காத்தவன். பக்த வினீதன் அனுமன் பரதனை காத்தவன். ராமதூதன் அனுமன் ராமதாசன். ராமதூதன் அனுமன் ராமதாசன். வாயுபுத்திரன் அனுமன் வானர தீரன். வாயுபுத்திரன் அனுமன் வானர தீரன். வியாகரணம் கற்ற அனுமன் வேத பண்டிதன். வியாகரணம் கற்ற அனுமன் வேத பண்டிதன். அனுமனை பாடினேன் அவன் அருளை நாடினேன். அனுமனை பாடினேன் அவன் அருளை நாடினேன்.